இருக்கு யாரு நம்மளோட அரசர்கள், அதாவது பல்லவ மன்னர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களாம் சரி, சோழ பேரரசு, பாண்டிய பேரரசு அப்பகுதிக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது ஆட்சி பண்ணியிருந்தக்கூடிய முக்கியமான அரசர்களான பல்லவ அரசர்களை பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி பாடத்துல குப்த அரசன் பார்த்தாச்சு, ஹர்ஷவர்தனெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ அதன் தொடர்ச்சியாக பார்க்கும்போது இப்போ யாரை பார்க்க போறோம் அப்படின்னா பல்லவர்கள் பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இன்னைக்கான இம்பார்ட்டன்ட், சரிங்களா, முக்கியமான தகவல்கள் அரசு தேர்வில் கேட்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாக்ஸ்ல Day 13 இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ 6th third டேர்ம்ல முக்கியமான பாடம் தென்னிந்திய அரசுகள் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரியா? ஸோ ஆடியபிளா இருக்கா? So any one chat box சொல்லுங்க, ஆடியபிளா இருக்கா? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஸோ நம்ம அகாடமியில் offline batch and online batch அப்போ டெஸ்ட் பேட்ச் எல்லாம் அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்க டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க, 81. நம்ம என்ன பண்ணுவோம், கிளாஸ் போவோம். சரியா? ஓகே. ஸோ முக்கியமான பாடம்னு சொன்னேன். ஸோ அதை பார்க்கும்போது அவங்க இருந்ததுக்கான சான்றுகள் யாரு, பல்லவ மன்னர்கள் இருந்ததுக்கான சான்றுகள் பார்க்கும்போது என்னென்ன சான்றுகள்லாம் இருக்கு அப்படின்னா, ஸோ மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, அதே மாதிரி இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. சரி, ஆடியோபிளா இருக்கு தானே உங்களுக்கு? ஸ்கிரீன் கிளியரா இருக்கா? ஆடியோபிளா இருக்கா? Any one chat? சரி, ஓகே. சரி, பார்ப்போம். ஸோ கல்வெட்டுகள்ல வந்து பார்க்கும்போது, ஸோ அதற்கு முன்னாடி அவங்க வந்து பார்க்கும்போது பல்லவ மன்னர்கள்னு பார்க்கும்போது முதலாம் மகேந்திர பல்லவன் தான் என்ன பண்ணுவாரு, மகேந்திரவர்ம பல்லவன் தான் ஸ்டார்டிங் வருவார். மகேந்திர இவர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளு. சரிங்களா? ஸோ யாரை படிக்கிற போதே அவரை கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம, மகேந்திர வர்ம பல்லவன். சரிங்களா? ஸோ அவர் தான் வந்து உருவாக்குன என்னது, மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு. சரிங்களா? மகேந்திரவர்ம பல்லவன். ஸோ பல்லவரசில் வந்து பார்க்கும்போது எந்த பகுதி ஆட்சி பண்ணாங்கன்னா தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்படக்கூடிய காஞ்சிபுரம், அந்த காஞ்சிபுரம் அந்த ஊர் இருக்கு பார்த்தீங்களா, தற்போதைய காஞ்சிபுரம். ஸோ அந்த பகுதியை வந்து ஸ்டாண்டர்டா வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஸோ அந்த பகுதியில் வந்து ஆட்சி பண்ணாங்க யாரு? ஸோ பல்லவ மன்னர்கள். சரிங்களா? சரி, ஓகே. சரி, அதுக்கு அவங்களுக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா சாளுக்கியர்கள் இருப்பாங்க. மேலே சாளுக்கியர், கீழே சாளுக்கியர். ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா மேப்ல இருக்கு பாருங்க. ஸோ இந்த பகுதி அவங்க ஆட்சி பண்ண பகுதி, பல்லவ மன்னர்கள் ஆட்சி பண்ண பகுதி பாத்தீங்க அப்படின்னா ஸோ பல்லாஸ். ஸோ எங்க பார்த்தீங்கன்னா பிஜப்பூர். ஸோ இந்த லைன்ல வந்து அதே மாதிரி காவேரி, வேலூர். ஸோ உங்க கீழே வந்து பாண்டிய மன்னர் ஆட்சி பகுதி அதை சேர்த்து தான் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. சோழ மன்னர்களுக்கு முன்னாடி இருந்தவங்க தான் யாரு, பல்லவர்கள். சரியா? ஸோ அதன் பிறகு பிற்கால சோழர்கள் வருவாங்க. சரிங்களா? முற்கால சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் எல்லாமே சரி. சேர சோழ பாண்டியர்கள் முற்கால சேர சோழ பாண்டியர்னு வச்சிருப்பாங்க. அதே எந்த நூற்றாண்டு அப்படின்னா அந்த சங்ககாலம் சொல்லி அழைப்போம் பாத்தீங்களா, 1 2 அந்த பீரியட்ல. சரிங்களா? ஸோ கிமு 1 2 அந்த பீரியட்ல. இது வந்து பிற்கால சேர சோழ பாண்டியர்கள் பிற்காலம் அப்படின்றப்ப உங்களுக்கு 9ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டுல போயிடும். சரிங்களா? ஸோ அதற்கு முன்னதாக பார்க்கும்போது பல்லவர் ஆட்சி காலம் இருந்துச்சு. சரிங்களா? சோழர்களுக்கு முன்னாடி பல்லவர்கள், அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். Fine, okay. So Vellore, காஞ்சிபுரத்தை வந்து மைய பகுதியாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? மேப் ஓகே தானே உங்களுக்கு? சரி, ஓகே, வாங்க. ஸோ நம்ம கேள்விப்பட்ட பேர்கள் அடிக்கடி நம்ம பார்ப்போம் இதுல. சரிங்களா? யூனிட் 8ல கவர் ஆகுது. ஓகேவா? சரி, okay. So Abinesh, okay, all of you good afternoon. Good afternoon. Abinesh is hi. Okay, fine. சரி வாங்க. சரி, முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் பார்க்க போறோம். சரிங்களா? முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் அவர் தான் என்ன கொண்டு வந்திருப்பார்னா மகேந்திரன். சரியா? சரி, ஓகே. ஸோ இவரை பார்க்கும்போது மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு. சரிங்களா? மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான கல்வெட்டு, ரொம்ப ரொம்ப பழமையானது. சரிங்களா? ஸோ முத முத வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடைவரை கோயில்ல உருவானது பார்த்தீங்கன்னா மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு. சரிங்களா? இதுல வந்து பார்க்கும்போது இது எங்க இருக்கு சார் அப்படின்னா விழுப்புரத்துல இருக்கு. எங்க இருக்குன்னா விழுப்புரத்துல. சரிங்களா? சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி எந்த நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 590ல இருந்து 630 வரைக்கும் இந்த காலகட்டத்தை யார் வாழ்ந்திருப்பா அப்படின்னா மகேந்திரவர்ம பல்லவன் வாழ்ந்திருப்பார். சரிங்களா? 590ல இருந்து 630 வரைக்கும் வாழ்ந்திருப்பார். சரியா? சரி, ஓகே. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது என்ன அப்படின்னா செங்கல், இரும்பு, மரம் எதுவுமே வச்சு கட்டாம அங்க மலையை வந்து குடஞ்சி எடுத்து கட்டியிருப்பாங்க. ஸோ மண்டகப்பட்டு கோயில் கல்வெட்டு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நுழைவாயில் இருக்கு பாத்தீங்களா? ஸோ கோயில்ல நுழைவாயில் இருக்குங்களா? ஸோ பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல துவாரபாலகர் சிலை இருக்கும். என்ட்ரன்ஸ்ல என்ன இருக்கும்? துவாரபாலகர் சிலை இருக்கும். சரியா? ஓகே. ஸோ வாய்ஸ் கேக்குதா? வாய்ஸ் கிளியரா இருக்கா? Okay, fine. So அடுத்து இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு. சரியா? ஸோ அதிலே கொடுத்துட்டாங்க. ஐகோல் கல்வெட்டு ரொம்ப முக்கியமான கல்வெட்டு, பொறுத்துக்களை தான் கேட்கலாம். சரிங்களா? ஸோ மண்டகப்பட்டு கோயில் கல்வெட்டுனா யாரு? மகேந்திரவர்ம பல்லவன். அதே மாதிரி இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு. சரியா? ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க செப்பேடுகள். செப்பேடுனா என்ன சார் அப்படின்னா செப்பேடுனா ஒண்ணும் இல்லை, ஒரு மன்னனுக்கும் இன்னொரு மன்னனுக்கும் என்ன நடக்கும்? போர் நடக்கும். அந்த போர்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வெற்றியை வந்து என்ன நிலைநாட்டும் பேர்ல செப்பேடுகள் என்ன பண்ணுவாங்க, கொண்டு வருவாங்க. அதுல பாத்தீங்கன்னா காசாக்குடி செப்பேடுன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த காசாக்குடி செப்பேடு, காசாக்குடி செப்பேடுனாலே உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா காரைக்குடி. காசாக்குடி செப்பேடுனாலே என்ன வரும்? காரைக்குடி. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. காசாக்குடி, காரைக்குடி, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா? Right, okay. So இது வந்து யாரை குறிக்குது அப்படின்னா இரண்டாம் நந்திவர்மனை சொல்லக்கூடியதான் இந்த காசாக்குடி செப்பேடு. சரிங்களா? நந்திவர்மன், நந்திவர்மன். சரிங்களா? சார் அப்ப சார் போர் நடந்துச்சுன்னு சொன்னீங்களா சார், செப்பேடு வந்து எழுதி வச்சிருக்காங்களா சார், யார் யாருக்கு போர் நடந்துச்சு அப்படின்னா இரண்டாம் நந்திவர்மன் விஸ் யார் யாருக்கும் அப்படின்னா இரண்டாம் புலிகேசி, இரண்டாம் புலிகேசி.
சரிங்களா? ஸோ இரண்டாம் புலிகேசி, சரிங்களா? நீ கூட அந்த வடிவெல்லாம் வந்து நடிச்சிருப்பாப்புல இல்ல? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அந்த மன்னர் மாதிரி தான் இரண்டாம் புலிகேசி, இரண்டாம் விஸ், இரண்டாம் நந்திவர்மன். இதுல புலிகேசி தோற்கடிக்கப்படுவார், நந்திவர்மன் வந்து ஜெயிச்சிருவாங்க. ஸோ அது அவருக்காக தான் வந்து காசாக்குடி செப்பேடு என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. சரிங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா பல்லாஸ், சரிங்களா? இவர் வந்து பல்லவர்கள், சரிங்களா? யாரு? இந்த இரண்டாம் நந்திவர்மன். இவர் இரண்டாம் புலிகேசி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இவர் எதுல வருவார்னா சாளுக்கியர்கள், சரிங்களா? இவர் யார் வருவார்னா சாளுக்கியர்கள். ஆக்சுவலாக சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, காஞ்சிபுரம் சொன்னேன்ல. ஸோ அதுக்கு மேல் பகுதியெல்லாம், அதுக்கு ஒரு ரெண்டு, சரிங்களா? அதுக்கு மேல் பகுதி ஆட்சி பண்ற பாத்தீங்கன்னா சாளுக்கியர்கள். ஸோ சாளுக்கியருக்கும் இவங்களுக்கும் தான் அடிக்கடி பிரச்சனை வந்துட்டே இருக்கும். யாருக்கு? சாளுக்கியருக்கும் பல்லவர்களுக்கும், சரிங்களா? ஓகே ஃபைன். சரி ஓகே. அடுத்து ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மத்த விலாச பிரகாசனம். மத்த விலாச பிரகாசனம், சரிங்களா? இதை எரேஸ் பண்ணிடுவோம் பாப்பா, இதை எரேஸ் பண்ணிடலாம்ல. சரி ஓகே. ஸோ பல்லவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டு தான் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஸோ ஆட்சி வந்து அதிகமாக வந்து நடந்திருப்பாங்க, சரிங்களா? 7ஆம் நூற்றாண்டு மற்றும் 8ஆம் நூற்றாண்டு, சரிங்களா? ஓகே. ஸோ 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும், அதுக்கு முன்னாடி வந்து பார்க்கும்போது 3ஆம் நூற்றாண்டுல இருந்து 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருண்ட காலம் சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ இருண்ட காலம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இருண்ட காலம் ஏன் வந்து சொல்றாங்க அப்படின்னா ஸோ நிறைய பொருள்கள், அதாவது அவங்க சான்றுகள் வந்து கிடைச்சிருக்காது, சரிங்களா? யார் வாழ்ந்திருப்பாங்கன்னா சமணர்கள் பௌத்தர்கள் வந்து இருந்திருப்பாங்க, சான்றுகள் அதிகமா இருந்திருக்காது. ஸோ பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான நூல்கள்லாம் கிடைச்சிருக்கும், சரிங்களா? ஒரு சில நூல்கள் மட்டும் கிடைச்சிருக்கும், சரியா? ஓகே சரி, அடுத்து போமா. ஸோ இதை எரேஸ் பண்ணிடுறேன். சரி ஓகே சார், உங்க கிளாஸ் வெரி யூஸ்ஃபுல்லா இருக்கு. Thank you, தேங்க்யூப்பா, thank you Raja. Okay fine. சரி ஓகே. அடுத்து மத்த விலாச பிரகாசனம், சரிங்க? இதை பார்ப்போம். மத்த விலாச பிரகாசனம். ஓகே, பிளாக்ல எடுத்துக்கிறேன். ஸோ மத்த விலாச பிரகாசனம் அப்படின்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 7ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ 7ஆம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய யார் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன், சரிங்களா? முதலாம் மகேந்திரவர்மன் எழுதிய நூல் தான் வந்து என்ன அப்படின்னா ஆல்ரெடி பார்த்துருந்தோம் மகேந்திரவர்மன், சரிங்களா? மகேந்திரவர்மா பல்லவன். ஸோ இந்த மகேந்திரவர்மன் பல்லவன் என்ன பண்ணியிருப்பாரு? குகை கல்வெட்டு, சரிங்களா? மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருமே என்ன பண்ணியிருப்பாரு? ஸோ மத்த விலாச பிரகாசனம் தான் அவர் எழுதியிருப்பார், சரிங்களா? ஸோ மத்த விலாச பிரகாசனம் யாரு, அதே மாதிரி மண்டகப்பட்டு குகை கல்வெட்டுன்னு யாரு, ரெண்டுமே முதலாம் மகேந்திரவர்மன் தான், சரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி ஓகே. அடுத்து அவந்தி சுந்தரி கதை. அவந்தி சுந்தரி கதைன்னு கொடுத்துருக்காங்களா? இது வந்து பார்க்கும்போது அவந்தி சுந்தரி கதை அப்படின்னா ஷார்ட்டா எழுதுறேன், அவந்தி மட்டும் எழுதியிருக்கேன், சரியா? ஸோ அவந்தி அப்படின்றது தண்டியின் ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தண்டி ஆக்சுவலா இலக்கண நூல் தான் எழுதியிருப்பாரு, சரிங்களா? இலக்கண நூல் பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம் சொல்லி இலக்கண நூல் வந்து தண்டி எழுதியிருப்பார்ல, அவர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவந்தி சுந்தரி கதை வந்து எழுதினது யாரு? தண்டி தான், சரிங்களா? ஸோ தண்டி அலங்காரம் அப்படின்றப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான இலக்கண நூல். சரிங்களா? அவ்வளவுதான், வேற எதுவும் இம்பார்ட்டன்ட் இல்லை. அடுத்து பார்ப்போம். ஸோ அந்த அவந்தி சொல்லிட்டோம்ல. ஸோ அடுத்து இது வந்து யார் இவர் அப்படின்னா இவர் வடநாட்டுக்காரரு. சரிங்களா? வட இந்தியாவில இருக்கக்கூடிய யார் ஆசிரியர் தான் யாரு? இந்த தண்டி. சரிங்களா? அங்கிருந்து இங்க என்ன பண்ணிப்பாரு? காஞ்சிபுரத்தை வந்து ஸ்டே பண்ணி இந்த நூல் எழுதியிருப்பாரு. எங்க? காஞ்சிபுரத்துல. சரிங்களா? ஏன்னா காஞ்சிபுரத்துல ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க பல்லவர்கள். சரிங்களா? ஸோ அவர் காலகட்டத்தை வந்தவர் யாரு? தண்டி. சரியா? எங்க? வடநாட்டுல இருந்து வந்திருப்பாரு. சரியா? Okay fine. So அடுத்து இவரோட நூல்கள் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? தண்டி அலங்காரம் எழுதிய தண்டின்றவர் இருக்காருல்ல. ஸோ தண்டி அவரோட தண்டியோட நூல்கள் ஏதாவது சொல்லுங்க. எனி ஒன் கமெண்ட் சொல்லுங்க. அப்படின்னா நான் அடுத்து அப்படியே எழுதி போட்டுறேன். சரிங்களா? ஸோ அடுத்து நான் அப்படியே போறேன். ஸோ கலிங்கத்து பரணி அப்படின்னா ஜெயங்கொண்டார். சரிங்களா? ஜெயங்கொண்டார் தெரியும் உங்களுக்கு. ஜெயங்கொண்டார் எழுதியிருப்பாரு. ரொம்ப முக்கியமான நூல் கலிங்கத்து பரணி. சரி ஓகே. 599 கலித்தாளுசியில கூடியதானே அது. ஸோ கலிங்கத்து பரணி அப்படின்றப்ப இதுவுமே வந்து ஒரு ஜெயிச்ச மன்னர். சரிங்களா? ஒரு போர்ல வந்து வெற்றி பெற்ற மன்னர் தான் பாடியிருப்பாங்க. ஸோ கலிங்க நாட்டு மன்னன் யாரு? அனந்த பத்மன் சொல்லி ஒருத்தர் இருப்பாரா? சாரி, அனந்தவர்மன் ஒருத்தர் இருப்பார். அனந்தவர்மன் சொல்லி யார் இருப்பாரு? அவர் வந்து கலிங்க நாட்டை சேர்ந்தவர். சரிங்களா? அவர் என்ன பண்ணுவாரு? கலிங்க நாட்டு மன்னன். அவர் தோக்கடிச்சது யாரு அப்படின்னா முதலாம் குலோத்துங்க சோழன். முதலாம் குலோத்துங்க சோழன் தெரியுதாப்பா? முதலாம் குலோத்துங்க சோழன். சோ இவருக்கும் இவருக்கும் போர் நடக்கும். அதுல வந்து அனந்தவர்மன் தோத்துருவாரு, முதலாம் குலோத்துங்க சோழன் ஜெயிச்சிருவாரு. இவரை வந்து பார்க்கும்போது பெருமைப்படுத்தும் விதமாக தான் எழுதப்பட்டது என்னன்னா கலிங்கத்து பரணி. சரியா? கலிங்கத்து பரணி. ஓகேவா? சோ கலிங்கம் அப்படின்னா அந்த நாட்டு மன்னன் தோல்வி அடைஞ்சிட்டான். சோ அதை பேரா வச்சு எழுதப்பட்டதான் அந்த கலிங்கத்து பரணி. சரியா? தோட்ட நாட்டு மன்னனுடைய பேராவே அந்த நூலை வச்சிருக்காங்க கலிங்கத்து பரணின்னு. சரியா? சரி ஓகே. சோ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், ஆக்சுவலா TNPSC கொஸ்டின் வந்து கேட்டது முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அமைச்சரோட பேர் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அமைச்சரோட பேர். சோ அமைச்சரோட பேர் அப்படின்னா கருணாகர தொண்டைமான். கருணாகர தொண்டைமான். சரிங்களா? அதுவுமே நோட் பண்ணிக்கோங்க. சரியா? சரி, என்ன சார் பாக்ஸ் மட்டும் எடுத்து போலாம்ல சார் அப்படின்னா, ஸோ பாக்ஸ் இருக்கும் நம்ம அதுக்குள்ள இருக்க சின்ன சின்ன டெஃபினேஷன் நம்ம தெரிஞ்சுட்டு போனா இன்னுமே நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? அதனால பாக்ஸ்ல இருக்க முக்கியமான அப்படியே சொல்லிட்டு போறேன் உங்களுக்கு. சரியா? ஓகே. நெக்ஸ்ட் பெரிய புராணம் உங்களுக்கு தெரியும் தானே? சேக்கிலார். வீடியோ தெரியுதாப்பா? வாய்ஸ் ஆடியபிளா இருக்கா உங்களுக்கு? வாய்ஸ் கேக்குதா? 1 செகண்ட் இருங்க. இப்போ தெரியுதா? Okay fine. இப்போ கிளியரா இருக்கா? அப்ப தெரியுதா? வீடியோ தெரியுதா? Okay okay right. சரி வாங்க சார் பார்ப்போம். ஸோ கருணாகர தொண்டைமான் யாரு? முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அமைச்சர் இருந்தா யாரு? கருணாகர தொண்டைமான். சரிங்களா? ஸோ அடுத்து பெரிய புராணம் பார்த்துட்டு இருந்தோம். சரிங்களா? பெரிய புராணம் யார் எழுதியிருப்பா? சேக்கிலார் எழுதியிருப்பாரு. பெரிய புராணம்னா யாரு? சேக்கிலார். சரியா? ஸோ அதுவுமே பாத்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம எத்த திருமுறைகள் இருக்கு பாத்தீங்கன்னா 12 திருமுறைகள், அது வந்து 12ஆம் திருமுறை எழுதப்பட்டதான் பெரிய புராணம். சரிங்களா? யாரு? சேக்கிலார். இது உங்களுக்கு தெரியும் தானே? நம்ம முன்னாடி தான் படிச்சிருக்கோம் ஸ்கூல் டைம்ல இருந்தே.
அதாவது அடுத்து யுவான் சுவாங்கின் குறிப்புகள். சரிங்களா? யுவான் சுவாங் என்ன பண்ணிப்பாரு, அந்த காலகட்டத்தில் இருந்திருப்பாரு யுவான் சுவாங். அடுத்து போமா. ஸோ ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன் உங்களுக்கு, என்ன கொஸ்டின் கேட்டிருந்தேன்? மத்த விலாச பிரகாசனம் கேட்டிருந்தேனா? ஸோ மத்த விலாச பிரகாசனம், அவந்தி சுந்தரி கதை. ஓகே, இது கேட்டிருந்தேன். தண்டி. ஸோ தண்டி ஆசிரியர் இருக்கால, இந்த தண்டியோட வேறு நூல்கள், முக்கியமான நூல்கள் என்ன அப்படின்னா காவிய தர்சம். சரிங்களா? காவிய தர்சம்ன்ற ஒரு நூல் இருக்கு. ஸோ அதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, காவிய தர்சம். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காவிய தர்சம்னா தண்டியோடைய ஒரு முக்கியமான நூல் காவிய தர்சம். சரிங்களா? காவிய தர்சம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கண்ணாடி கவிதைன்னு இன்னொரு நூல் இருக்கு. சரிங்களா? கண்ணாடி கவிதை, காவிய தர்சம், தண்டி அலங்காரம். என்னென்ன? தண்டி அலங்காரம், கண்ணாடி கவிதை, காவிய தர்சம். இந்த நூலுமே தண்டியோட நூல்கள். சரிங்களா? முக்கியமானது. சரி, ஓகே. ஸோ அடுத்து போமா. ஸோ அடுத்த பேஜ். சரி, அடுத்து உங்க ஆட்சி பகுதி வந்து பார்த்துட்டோம் நம்ம மேப்ல. ஸோ நெக்ஸ்ட் போவோம். அப்படியே உங்களுக்கு இது தெரியும் தானே? ஸோ வந்து வரிசை நம்ம படிச்சுட்டு வச்சோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? ஸோ வந்து பார்க்கும்போது சங்க காலத்துல வந்து பார்க்கும்போது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், 1ஆம் நூற்றாண்டு, 2ஆம் நூற்றாண்டு, இந்த ரெண்டு நூற்றாண்டு பார்க்கும்போது சங்க காலம். சரி, அதுக்கு முன்னாடியுமே இருந்திருக்கும். சரிங்களா? அதாவது கிமு 1ஆம் நூற்றாண்டு 1 2, அதே மாதிரி கிபி 1 2. சரிங்களா? அந்த ரெண்டு இதுலையும். சரிங்களா? பொது ஆண்டுக்கு முன் பொது ஆண்டு. சரிங்களா? ஸோ இப்போ இந்த நூற்றாண்டுல பார்க்கும்போது முற்கால, சரிங்களா, முற்கால சேர சோழ பாண்டியர்கள் இருப்பாங்க, சேர சோழ பாண்டியர்கள் இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்க்கும்போது இவர் பாண்டிய அரசர்கள். ஸோ அதன் பிறகு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து 6ஆம் நூற்றாண்டு வரை பார்க்கும்போது என்ன யார் இருப்பா அப்படின்னா ஸோ களப்பிரர் ஆட்சியாளர் சொல்லுவாங்க. யாரு? களப்பிரர்கள். சரிங்களா? இந்த களப்பிரர் ஆட்சி காலத்தை வந்து பார்க்கும்போது யார் இருப்பா? சமணம், பௌத்தம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். சரியா? ஓகே. ஸோ அதைத்தான் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஸோ அறிஞர்கள்லாம் வந்து இரண்ட காலம் சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய நூல்கள் அழிக்கப்பட்டுருச்சு. சரிங்களா? அந்த காலத்துல இருந்த முக்கியமான நூல்கள் பல நூல்கள் அழிக்கப்பட்டதுனால ஸோ எந்த தடையும் கிடைக்கல. சரிங்களா? முக்கியமான ஒரு சில நூல்கள் மட்டும் கிடைச்சிருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டுலையும் அதே மாதிரி 8ஆம் நூற்றாண்டு தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல்லவர்கள் ஆட்சி காலம். சரிங்களா? இப்ப நம்ம பார்க்குற எல்லாமே தென் தமிழகம் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்த பாடங்கள் எல்லாமே வட தமிழகம். சரிங்களா? ஸோ நார்த்ல இப்ப பார்த்த தென் தமிழகம் பார்க்குறோம். சரிங்களா? ஸோ பல்லவர்ஸ். சரிங்களா? சரி, ஓகே, புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த கான்செப்ட் புரிஞ்சாதான் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். சரி, லெசன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அடுத்து நீங்க பேஸ் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நெக்ஸ்ட் போக போக உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. சரி வாங்க. ஸோ முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி பரஞ்சோதி சிறு தொண்டர், அதாவது 63 நாயன்மார்கள் ஒருவன் சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? முதலாம் நரசிம்மவர்மனை என பிரபலமா அறியப்பட்ட பரஞ்சோதி வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமை ஏற்று நடத்தினார். சரியா? அதன் வெற்றிக்கு பின்னர் மனமாற்றம் பெற்ற அவர் ஒரு சிவபக்தராக மாறினார். சரிங்களா? சோ ரொம்ப முக்கியமான ஆளு. முதலாம் மகேந்திரவர்மன் பார்த்ததுக்கு அப்புறம் யாரை பார்க்கிறோம் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம தமிழ் புக்லேயே படிச்சிருப்போம் அவரை பத்தி. முதலாம் நரசிம்மவர்மன்.
ஸோ படைத்தளபதி யாரு அப்படின்னா பரஞ்சோதி. சரிங்களா? ஸோ பாத்தீங்க கேட்டிருக்காங்களா, படைத்தளபதி யாருன்னா பரஞ்சோதி. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிறு தொண்டர், சிறு தொண்டர்னு சொல்லி இவர் அழைப்பாங்க. யாரு? முதலாம் நரசிம்மவர்மனை. 63 நாயன்மார்கள்ல ஒருத்தர். சரிங்களா? நாயன்மார்களே சிவன். சரியா? சைவம் தான். சரியா? பிரபலமா அறியப்பட்டார். அதே மாதிரி பரஞ்சோதி வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமை ஏற்று நடத்தினார். சரிங்களா? ஸோ படைத்தளபதி ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதன் பிறகு வெற்றிக்கு பின்னர் மனமாற்றம் பெற்ற அவர் சிவபக்தராக மாறினார் சொல்லி எதுல இருக்கு அப்படின்னா பெரிய புராணத்துல இருக்கு. எதுல இருக்குன்னா பெரிய புராணம் இருக்கு. சரிங்களா? பெரிய புராணத்துல. ஓகேவா? சரி, ஓகே. சோ அப்ப முதலாம் நரேந்திரனை பத்தி சொன்னது யாரு அப்படின்னா சேக்கிழார் சொல்லியிருப்பாரு பெரிய புராணத்துல. சரியா? ஓகே. சரி, அடுத்து போமா. இதுல எவ்வளவுதான் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஓகே. ஸோ கூட்டுலாம் கேட்கலாம். சரிங்களா? கூட்டுல எப்படி கேட்பாங்கன்னா 63 நாயன்மார்களை ஒருவராக முதலாம் நரசிம்மவர்மன் இருந்தான்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கூட்டுல அப்படிதான் வைப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி கூட்டு ரெண்டுன்னு சொல்லி கொடுத்து அவருடைய படைத்தளபதி பரஞ்சோதி முனிவன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே. பரஞ்சோதி முனிவர்ல பரஞ்சோதி. சரி, அடுத்து போவோம். ஸோ அடுத்த பாக்ஸ். ஸோ இவங்க வாங்கின பட்டங்கள். சரிங்களா? அரசோட பெயர்களும் ஸோ அவங்களோட பட்டங்கள்லாம் இருக்கு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுவுமே வந்து பொருத்துக்களை வைக்கலாம். சரிங்களா? பொருத்துக்களை கேட்கலாம். அதே பார்க்கும்போது சிம்ம விஷ்ணு, சிம்ம விஷ்ணு அப்படின்னா அவங்களுக்கு அதுலேயே வந்துடும் அவனி சிம்மர். சிம்ம விஷ்ணு, அவனி சிம்மர். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். சிம்ம விஷ்ணு அப்படின்னா அவனி சிம்மர். அடுத்து பார்க்கும்போது முதலாம் மகேந்திரவர்மனுக்கு நிறைய பட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவர் தான் ரொம்ப முக்கியமான சொல்லியிருந்தோம்ல முதலாம் மகேந்திரவர்மன். ஏன்னா காலத்தால் பிந்தி, அதாவது கற்கால கட்டப்பட்ட குகை கோயில், முதல் குகை கோயில் வந்து கட்டியிருப்பார் யாருன்னு அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பட்டங்கள் வந்து சங்கீர ஜனஜதி, சங்கீர ஜனஜதி, மத்த விலாசன் அப்படி பார்த்தோம். மத்த விலாச பிரகாசனம் சொல்லி பார்த்தோமா? ஸோ அதுலேயே மத்த விலாசன் சொல்லி அதை வச்சு ஒரு பட்டம் கொடுத்துட்டாங்க. அடுத்து குணபாரன், குணபாரன் சித்திரக்கார புலி வந்து நீங்க பரவலா கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்திரக்கார புலினாலே யாரு? மகேந்திரவர்மன், முதலாம் மகேந்திரவர்மன் தான். சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டினா பார்த்திருப்பீங்க அடிக்கடி இருந்ததை. அடுத்து விசித்திர சித்தன். சரிங்களா? சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன் ரெண்டு பேரு. சரிங்களா? ஸோ நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடியது மத்த விலாசன் பார்த்திருப்போம். அது மாதிரி சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன். சரிங்களா? இது எல்லாமே வந்து யார் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன். சரிங்களா? அது போக சங்கீர ஜனஜதி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குணபாரன், இந்த ரெண்டு மட்டும் தான் நீங்க என்ன பண்ணக்கூடிய புதுசா தெரிஞ்சக்கூடிய கண்டென்ட். சரியா? ஸோ நியூ ஸ்டூடெண்ட் தான் சொல்லிட்டு இருக்கேன். சரியா? ஓகே. ஸோ அடுத்து முதலாம் நரசிம்மவர்மன் இருக்கார்ல, இவர் பிறகு. சரிங்களா? முதலாம் நரசிம்மவர்மன். ஸோ மாமல்லன் அழைக்கப்படக்கூடிய, சரிங்களா, மற்பொருளில் சேர்ந்தவனான முதலாம் நரசிம்மவர்மன். அதே மாதிரி இவர் வாதாபி கொண்டான்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஏன்னா வாதாபின்னு ஒரு பகுதி என்ன பண்ணிப்பாரு அப்படின்னா ஒரு ஊரை வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாரு. ஸோ ஆனா இவருக்கு வாதாபி கொண்டான்னு ஒரு பேரே இருக்கு. யாரு? முதலாம் நரசிம்மவர்மன். சரியா? Okay, fine. Okay, அடுத்து போமா. So next question. So அடுத்து ஸோ அடுத்து பார்க்கும்போது பாறை குடைவரை கோயில்கள். அது வந்து ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட பாணி தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ இவங்க இந்த மெத்தடில் கோயில் கட்டியிருப்பாங்க, இவங்க இந்த மெத்தடில் கோவில் கட்டியிருப்பாங்கன்னு சொல்லி அதை பார்ப்போம். ஸோ பாறை குடைவரை கோயில்னா மகேந்திரவர்ம பல்லவன், சரிங்களா? அவரோட பாணி தான் பாறையில வந்து குடஞ்செடுத்து கட்டக்கூடிய கோவில்கள், சரிங்களா? முக்கியமானது. ஸோ அதன் பிறகு பார்க்கும் பொழுது ரெண்டாவது ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்பம் பண்டங்களும், சரிங்களா? ஸோ ஒற்றைக்கல் ரதம் நம்ம பார்த்திருப்போம், தமிழ் புக்ல பார்த்திருப்போம். மாமல்லன் என்று அழைக்கப்படக்கூடிய முதலாம் நரசிம்மவர்மன் காலத்துலதான் வந்து ஒற்றைக்கல், சரிங்களா? அந்த ரதம் அதை பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா மெட்ராஸ்ல? ஸோ அந்த மகாபலிபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அங்கதான் அந்த ஒற்றைக்கல் ரதங்களா இருக்கும், சரிங்களா? அங்கதான் மாமல்லனுடைய அந்த பாணி வந்து நம்ம தென்படும், சரிங்களா? பார்ப்போம். இது வந்து விழுப்புரம் ஆல்ரெடி பார்த்துட்டோம். இது எங்க? விழுப்புரம், சரிங்களா? ஓகே, இது வந்து உங்களுக்கு மெட்ராஸ்ல இருக்கும், சரிங்களா? அப்ப மதராஸ் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க அந்த காலகட்டத்துல. ஸோ இங்க கட்டுமான கோயில்கள் பார்க்கும்போது ராஜசிம்மன் பாணி, அதே மாதிரி நந்திவர்மன் பாணி, சரிங்களா? கட்டுமான கோயில்கள். ஸோ திராவிட பாணி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் பாத்தீங்களா? இப்ப இருக்கக்கூடிய பாணிகள் தான் வந்து இப்ப இருக்கக்கூடிய கோயில் எல்லாமே திராவிட பாணி, சரியா? ஸோ அந்த கட்டுமான கோயில்னு சொல்லி அழைப்போம். ஸோ ராஜசிம்மன், அதே மாதிரி பாத்தீங்கன்னா நரேந்திரவர்மன் அந்த காலகட்டத்தை வந்து கட்டியிருப்பாங்க, சரிங்களா? கட்டுமான கோவில்கள். ஸோ கட்டுமான கோயில்கள் அப்படின்னா முக்கியத்துவம் என்னன்னா செங்கல் வச்சு கட்டக்கூடியதான் கட்டுமான கோயில்கள், சரிங்களா? மீதி இருக்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த பாறை குடைவரை கோயில்கள், ஒற்றைக்கல் கோயில்கள் எல்லாமே பாறை வச்சு கட்டினது. ஸோ கட்டுமான கோயில்கள் அப்படின்னப்ப ராஜசிம்மனும் நந்திவர்ம பல்லவன் வருவார், சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து போமா. ஸோ நெக்ஸ்ட், ஸோ அடுத்தது ஸோ பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பொருத்துகளை கேட்கலாம்ப்பா. என்ன பொருத்துகளை கேட்பாங்க? ஸோ காஞ்சியில இருக்கக்கூடிய இரு கோவில்கள், சரிங்களா? காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோவில், அதே மாதிரி காஞ்சி கைலாசநாதர் கோவில், சரிங்களா? அந்த ரெண்டு கோவில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ பொருத்துகள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்கப்படலாம், சரிங்களா? காஞ்சியில வந்து என்னென்ன கோவில் இருக்கு? வைகுண்ட பெருமாள் கோவில், அதே காஞ்சியில கைலாசநாதர் கோவில். சரி, கைலாசநாதர் கோவில் ஈஸியா வந்துடும், வைகுண்ட பெருமாள் கோவில் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ஓகே. ஸோ அதே மாதிரி அடுத்து, ஸோ அடுத்து கல்வெட்டுகள் பார்க்கும்போது ஆக்சுவலா வந்து சாளுக்கியர்கள் இருக்காங்களே, ஆக்சுவலா சொன்னேன் உங்களுக்கு சாளுக்கியர்கள் இந்த சைடு வந்து பல்லவர்களும் மேல வந்து சாளுக்கியர்கள் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ வட இந்தியால அந்த மத்திய பகுதி இருக்கு பாத்தீங்களா, அதாவது இந்தியால இருக்க மத்திய பகுதியில ஆட்சி பண்ணது சாளுக்கியர்கள். அவங்களுக்கு அடுத்து கீழே, சரிங்களா? ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் இருந்தா அப்படின்னா பல்லவர்கள். அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி போர் நடந்துட்டே இருக்கும் எல்லை பகுதிகளில், சரியா? ஸோ இப்ப பார்க்கக்கூடியது சாளுக்கியர்களை பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ கல்வெட்டுகள் பார்க்கும்போது சாளுக்கியர்களுக்கு, ஸோ அதுக்கு முன்னாடி சாளுக்கியர்னா எப்படி இருக்கான்னு பார்த்தோம். முதல் மூணு டைப்பா பிரிச்சு வச்சிருப்பாங்க சாளுக்கியர்களை, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் யார் வருவா அப்படின்னா வாதாபி சாளுக்கியர்கள், சரிங்களா? வாதாபி சாளுக்கியர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெங்கி சாளுக்கியர்னு சொல்லுவோம். வெங்கினா கீழே, சரிங்களா? கீழே சாளுக்கியர்கள். இதே கல்யாணி சாளுக்கியர் அப்படின்னா மேலே சாளுக்கியர்கள், சரிங்களா? ஸோ கல்யாணி அப்படின்னா மேலே சாளுக்கியர். இப்ப பார்க்கும்போது ஸோ கல்யாணி அப்படின்னா என்ன, கல்யாணம் பண்ண ஸ்டேஜ்ல உட்காந்துருப்பாங்க அப்படின்னா மேலே உட்காந்துருப்பாங்களே, ஸோ மேடையில அப்படின்னா கல்யாணி அப்படின்னா மேலே சாளுக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெங்கி அப்படின்னா கீழே சாளுக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஒண்ணு மேல இருந்தா இன்னொன்னு கீழே தான் இருக்கும் கண்டிப்பா. ஸோ வாதாபி சாளுக்கியம் இந்த மூணு டைப்பா பிரிச்சிருப்பாங்க. அவங்களோட கல்வெட்டுகளை பார்க்கும்போது மங்களசேனனின் வாதாபி குகை கல்வெட்டு, சரிங்களா? யாரு?
வாதாபி குகை கல்வெட்டு மங்கள சேனன். சரி, ஆரம்பமே பார்த்தாலும் நல்லா மங்களகரமா இருக்கு. யார் அப்படின்னா மங்களசேனனின் வாதாபி குகை கல்வெட்டு. அதே மாதிரி பார்க்கும்போது காஞ்சி கைலாசநாதர் கோவில். ஸோ கல்வெட்டு, பட்டடக்கல், இப்ப பார்த்தோம்ல காஞ்சி கைலாசநாதர் கோவில், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க காலகட்டம் தான் கட்டினது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டடக்கல், விருப்பாக்ஷா கோவில், அதே மாதிரி இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு, இது ரொம்ப முக்கியமானது. இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு. சரிங்களா? சரி, ஓகே. ஸோ என்ன எப்படி இந்த கொஸ்டின்லாம் ஆஸ்க் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த சாளுக்கியர்னு சொல்லி கொடுத்துட்டு ஆப்போசிட்ல வந்து பட்டடக்கல்னு சொல்லி கொடுத்துருவாங்க. சாளுக்கியர் இந்த பக்கம் கொடுப்பாங்க, அந்த சைடு பட்டடக்கல்னு கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான். ஸோ அதுக்கு இந்த இணை வந்து சரியான்னு சொல்லி கேட்பாங்க, இணை வந்து சரியான்னு கேட்பாங்க. சரியா? ஸோ அப்போ பட்டடக்கல் அப்படின்னா யாரோட காலகட்டம் அப்படின்னா ஸோ உங்களுக்கு கரெக்டா அந்த சாளுக்கியர்கள் காலகட்டம் தான் வரணும் பட்டடக்கல். சரிங்களா? விருப்பாட்சா கோவில் எதுனாலும் சரி. ஸோ அயலவர் குறிப்புல பார்க்கும்போது அதே யுவான் சுவாங் தான் அந்த காலகட்டத்தில் இருந்திருப்பார். சரிங்களா? மேலே சரி இங்கேயும் சரி. சரிங்களா? அங்க போயிட்டு மாத்தி மாத்தி போயிட்டு குறிப்புகள் எடுத்துக்கிட்டே இருப்பார் அவர். சரிங்களா? அதான் அவர் வேலை. ஓகே. ஸோ அடுத்து போமா? இது ஓகே தானே? சரி, ஓகே. ஹாய் வினோதினி, ஓகே ஹாய்ப்பா, இல்லை லேட் ஆயிடுச்சு. ஓகே, வாங்க வாங்க, அடுத்து போவோம். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஐகோல் கல்வெட்டு. சரிங்களா? ஆக்சுவலாக முக்கியம் சொல்லிட்டே இருந்தோம், இரண்டாம் புலிகேசின்னு ஐகோல் கல்வெட்டு, அதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இரண்டாம் ஐகோலின் கல்வெட்டு, இக்கல்வெட்டு ஐகோலில் உள்ள, அதாவது பாகல்கோட் மாவட்டம். சரிங்களா? எங்க இருக்குன்னா கர்நாடகால இருக்கு. சரிங்களா? ஸோ அங்க மெட்ராஸ், அதுக்கு மேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பக்கம் கர்நாடகா இருக்கும் பார்த்தீங்களா அந்த சைட்ல. ஸோ கர்நாடகா பகுதியில் ஆட்சி பண்ணக்கூடிய யாரு அப்படின்னா ஸோ சாளுக்கியர்கள். சரிங்களா? சாளுக்கியர்கள் இவங்க அந்த ஆட்சி பகுதி தான் இருப்பாங்க, இந்த 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? ஸோ மெகுதி கோவில்களில் உள்ளது. எங்க? ஸோ அங்க இருக்கக்கூடிய ஐகோலில் உள்ள மெகுதி கோயிலில் உள்ளது. இது சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசியின் அவைக்கள புலவரான ரவிகீர்த்தி. ஸோ அவைக்கள புலவர் யாரு அப்படின்னா ரவிகீர்த்தி. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கண்டென்ட். ஸோ இரண்டாம் புலிகேசியின் அவைக்கள புலவர் யாருன்னா ரவிகீர்த்தி. சரிங்களா? ஸோ அந்த அவைக்கள புலவர் தான் வந்து அந்த மன்னனுடைய சிறப்புக்கே காரணமா இருப்பாங்க முக்கியமா. ஏன்னா அவங்க பத்தின பாடல்கள், அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நூல்ல எழுதி வைக்கிறாரு இவங்க தான் ரவிகீர்த்தி தான் எழுதி வைப்பாரு. சரிங்களா? இரண்டாம் புலிகேசினா ரவிகீர்த்தி. சரிங்களா? ஸோ அந்த படத்தை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த புலிகேசி படம் இருக்குல்ல, ஸோ அதுல வந்து ரவிகீர்த்தி ஒருத்தர் இருப்பார் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்பவரால் சமஸ்கிருத மொழி எழுதப்பட்டது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மத்திய இந்தியா தானே, கண்டிப்பா சமஸ்கிருதம் அந்த பக்கம் இருக்கும். ஓகே. கல்வெட்டு பாத்தீங்கன்னா ஹர்ஷவர்தனர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடுகின்றது. சரி, நம்ம பார்த்தோம் ஹர்ஷவர்தனர் அப்படின்னா குப்தர்களுக்கு பின்னாடி வந்தவர் தான் யாரு? வர்த்தன, மிகப்பெரிய வர்த்தன பேரரசான ஹர்ஷவர்த்தனர். சரிங்களா? சோ அவர் பிறகு அவரை தோற்கடிச்சு வந்தவர் யாரு? இரண்டாம் புலிகேசி. இப்போ உங்களுக்கு கான்செப்ட் புரியுதானே? இப்போ கான்செப்ட் புரியுதா? சோ இப்படிதான். சோ ஒருத்தவங்களை தோற்கடிச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த பகுதியை ஆட்சி பண்ணவர் யாரு? இரண்டாம் புலிகேசி. சரியா? சோ ஓகே, அடுத்து போமா? ஸோ அடுத்து ஸோ அடுத்து பார்ப்போம். ஸோ குகை கோயில் பார்த்தோம்னா பதாமியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குகை கோயில் ஒன்று இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகலி அப்படின்னா கல்லேஸ்வர் கோயில் எங்க இருக்கு? பகலியில இருக்கு. சரி, ஓகே. ஸோ பொறுத்துக்களை கேட்கலாம், அதனாலதான். ஸோ கல்லேஸ்வர் கோயில் அப்படின்னா பகலி, இதே ஒரு குகை கோயில் மட்டும் கொடுத்தாங்கன்னா பதாமி. சரிங்களா? குகை கோயில் கொடுத்தா பதாமி, கல்லேஸ்வர்னா பகலி. ஓகே, ஓகே. அடுத்து ஸோ அடுத்து பார்க்கும்போது கைலாசநாதர் கோயில் எங்க இருக்கு? எல்லோரா இருக்கு. கைலாசநாதர் கோயில் எங்க இருக்கு? எல்லோரா. எல்லோரா குகை கோயிலும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரி வந்து எலிப்பாண்டா, சரிங்களா? எலிப்பாண்டா குகை. ஸோ ரெண்டுமே முக்கியமானது. சரிங்களா? எலிப்பாண்டா குகை ரெண்டுமே முக்கியமானது. ஸோ அடுத்து பார்ப்போம். ஸோ மாபெரும் லேசன், சரிங்களா? புத்தருடைய சிலை எங்க இருக்குன்னா 71 மீட்டர் உயரம் உடையது. ஸோ ஆல்ரெடி ஒரு நம்ம கொஸ்டினை பார்த்துருந்தோம், தமிழ் புக்ல இருந்துமே கேட்டிருந்தாங்க. இந்த பருத்த உடல் வடிவமும், சரிங்களா, என்ன சொல்றது, சமணன் சொல்லி ஒரு ஆன்சர் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, பருத்த உடல் வடிவமும் அதே மாதிரி உயரமும் உடையவர்கள் யாருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கொஸ்டின் வந்துருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா சமணன் சொல்லி பார்த்தோம். இந்த தீர்த்தங்கரர்கள் அந்த பாடத்துல ஒரு 9th புக்ல இருக்கும். ஸோ அதே மாதிரி அந்த கொஸ்டினுமே கேட்கலாம். மாபெரும் லேசன், சரிங்களா, அதாவது புத்தர் சிலை. ஸோ 71 மீட்டர் உயரம் கொண்ட எங்க இருக்கு அப்படின்னா சீனாவில் தாங்ல அந்த இடத்துல இருக்கு. சரிங்களா? எங்க இருக்கு? சீனால தாங்ல இருக்கு. சரிங்களா? சரி, ஓகே. தாங் என்ற அரச வம்சத்தினால் கட்டப்பட்டது இது. சரிங்களா? ஓகே. ஸோ இந்த நூற்றாண்டுல வரனால அவங்க கொடுத்துருக்காங்க, இந்த காலகட்டத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்ப்போம். பாக்தாத் அப்படின்னு இஸ்லாமிய பேரரசின் மகத்தான நகரம். சரிங்களா? 8ஆம் நூற்றாண்டுல இருந்து 10ஆம் நூற்றாண்டுல இருக்கக்கூடிய முக்கியமான நகரம் யார் அப்படின்னா பாக்தாத், இஸ்லாமிய பேரரசோட மகத்தான நகரம். சரிங்களா? ஸோ திட்டமிட்டு கட்டப்பட்ட இஸ்லாம் நகரத்துல வந்து ரொம்ப முக்கியமான பழமையானது ஒன்று. சரியா? பாக்தாத்ன்ற பேர் அது. சரியா? ஓகே, ஓகே. வேற? ஓகே, தேங்க்யூப்பா. சரி, ஓகே. நம்ம இன்னைக்கு வந்து தென்னிந்திய அரசுகளை முடிச்சிருக்கோம். நாளைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜாகிரபி தான் நாளைக்கு. சரிங்களா? நாளைக்கு ஜாகிரபி கிளாஸ். ஸோ மறக்காம எல்லாமே கிளாஸ் கண்டிப்பா வந்துருங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம அகாடமி தோணுச்சுன்னா, வில்லிங் இருந்துச்சுன்னா நம்பர் கால் பண்ணுங்க. 8101234234 நம்பர் கால் பண்ணுங்க. Okay, thank you so much for all வாட்சிங் டு எவ்ரி ஒன். தேங்க்யூப்பா. அபிஷேக், ராஜா, எல்லாருக்கும் thank you. Vinodhini, all of you thank you. Bye.